பத்து மணி நேரம் ஆனாலும் இந்த பூரண கொழுக்கட்டை அப்படியே Soft-ஆ இருக்கணும். இந்த பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நிறைய பொருள் போடாமல் வெறும் தேங்காய் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு வெல்லம் எடுத்திருக்கேன். கூட குறைச்சி எடுத்துக்கோங்க, உங்களுடைய ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு. இப்போ அது கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி அதிகமாக வந்து சேர்க்க வேண்டாம், இந்த தண்ணியோட அளவு சரியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறமா இன்னொரு பாத்திரத்தை வச்சு இது எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கல் மண் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். இப்போ பெரிய கப்பில் ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு தேங்காய் துருவலை வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். தண்ணி குறைவாக ஊற்றுனதுனால நமக்கு செய்கிறதுக்கு டைம் எடுக்காது. வாசத்துக்காக ஏலக்காய் அரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வத்தி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணினீங்க அப்படின்னா கரெக்டான பக்குவத்துக்கு நமக்கு வரும். ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்து அதில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு, தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்க வச்சுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். அதுலேருந்து இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து ஒரே டைமில் நிறைய ஊற்றிடாதீங்க, பக்குவம் தவறி போயிடும். கலந்து கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி ஊற்றி விட்டுக்கலாம். ஒரு கரண்டியை வச்சு கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம கையை வச்சு கலந்துக்கலாம். சூடாக தண்ணி இருக்கும் அப்படிங்கிறதுனால நமக்கு ரொம்ப சூடாக இருக்கும். இப்போது அதை வந்து ஒரு மூடியை போட்டு மூடி சூடு ஆறுற வரைக்கும் வச்சுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நெய் சேர்க்கறதுனால நமக்கு வந்து பத்து மணி நேரம் ஆனாலும் நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் போகாது. அதே நேரத்தில் மாவு வந்து நம்ம பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடணும். எவ்வளோ Soft-ஆக இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு அரை கப்பளவு பாசுமதி ரைஸை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு அதுவும் ஓரமாக இருக்குது. இப்போ ஒரு உருண்டை அளவு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் தட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து மொத்தமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் மெல்லிசாவும் இருக்கக்கூடாது. மேலே வந்து நம்ம ரைஸ் சேர்ப்போம், உள்ளே வந்து நம்ம பூரணம் சேர்ப்போம். அதனால நம்ம கொஞ்சம் வந்து திக்னஸாக இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் உருட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா உருட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பூரணம் வந்து உள்ளே வைக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இப்போ மேலேருந்து லைட்டாக மாவை இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டே வாங்க. பெருவிரலை வச்சு அந்த பூரணத்தை உள்ளே அமைக்கி அமைக்கி விட்டுறணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்களவு மாவு வந்து நமக்கு நல்லா வெடித்து வராமல் இருக்குது பார்த்தீங்களா? மாவோட பக்குவம் இந்த மாதிரி பிசையும் போது இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த பாசுமதி ரைஸ் ஊற வச்சதில் இந்த மாதிரி உருட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான பூரணம் நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துக்கிறேன். பாசுமதி அரிசி வந்து நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுருங்க. ஊற வச்சாதான் நமக்கு அது மலர்ந்து நமக்கு நல்லா வெந்து வரும்.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொஞ்சமாக கேப் விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். தண்ணி வந்து நல்லா சூடாக இருந்துச்சு. இட்லி பாத்திரத்தில் நம்ம இடியப்பத்தட்டில் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். மூடி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் வேக வச்சேன். ரைஸும் சேர்த்துருக்கிறதுனால சூப்பராக நமக்கு மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல. இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் தனியாக செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்கும்போது ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு ரொம்பவே சூடாக இருக்கும், உடச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ சூடு எல்லாமே ஆறிடுச்சு. ஒன்று மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே Soft-ஆக இருந்துச்சுங்க. அந்த பூரணத்தோட டேஸ்ட்டு சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு அருமையாக இருந்துச்சு. நிறைய நீங்கள் பொருட்களை போட்டு செய்கிறத விட சிம்பிளாக நீங்கள் தேங்காவை மட்டும் வச்சு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.